الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعنه قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: كل أمتي معافى إلا المجاهرون، وإن من المجاهرة أن يعمل الرجل بالليل عملا ثم يصبح وقد ستره الله عليه فيقول: يا فلان، عملت البارحة كذا وكذا، وقد بات يستره ربه، ويصبح يكشف ستر الله عنه. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, தொடர்ச்சியாக ஒரு முஸ்லிமுடைய குறையை மறைத்தல் தேவையில்லாமல் அதை பகிரங்கப்படுத்துவது தடை செய்யப்பட்ட என்ற தலைப்பின் கீழ் பார்க்க பார்த்து வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய இரண்டாவது ஹதீஸு புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என் சமுதாயத்தில் ஒவ்வொருவரும் வெற்றி பெறுவார், ஆனால் பாவங்களை பகிரங்கப்படுத்துவோரை தவிர. ஒருவன் இரவில் ஒரு செயலை செய்கிறான், அதை அல்லாஹ் மறைத்திருக்கும் நிலையில் காலையில் எழுகிறான், பின் தன் நண்பனிடம் இன்னாரே இன்ன இன்ன குற்றங்களை இரவில் செய்தேன் என்று கூறுகிறான். இதுதான் பாவத்தை பகிரங்கப்படுத்துவதாகும். அவனது பாவத்தை அவனது இறைவன் மறைத்திருந்தான், அவனோ காலையில் அல்லாஹ் மறைத்திருந்த பாவத்தை பகிரங்கப்படுத்தினான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இங்கு முதல் விஷயம், அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், என்னுடைய சமுதாயத்தில் அல்லாஹு தஆலா அனைவர்களும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அப்போ சமுதாயம் என்று பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களுக்கு இங்கு சொல்லப்படுகின்றது. அல்லாஹு தஆலா அனைவர்களையும் அவன் மன்னிக்கின்றான், அவர்களுக்கு ஆஃபியத்தை கொடுக்கின்றான், பாதுகாப்பை கொடுக்கின்றான். யாரை தவிர யார் பாவங்களை பகிரங்கமாக செய்கின்றார்களோ, எப் பகிரங்கம் என்று சொல்லும் பொழுது அதனுடைய விளக்கத்தில் இங்கு ஒரு வகை சொல்லப்பட்டது. பொதுவாக அது இரண்டு வகையாகும். ஒன்று, மனிதன் மக்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தடுத்த விஷயத்தை பகிரங்கமாக செய்கின்றான், அதனால மக்கள் சிரமத்தை அடைகின்றார்கள். பாவம் ஒரு குற்றம் தடை செய்யப்பட்டது, அதை மக்களுக்கு மத்தியில் பெருமையுடனும் ஆணவத்துடனும் செய்கின்றான் என்றால் அது மிகப்பெரிய ஒரு தன் மீது அவன் அநியாயம் செய்து கொள்கின்றான். அல்லாஹு தஆலா பாவம் செய்வதை தடுத்திருக்கின்றான். பாவங்களை செய்து நீங்கள் உங்கள் மீது அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் கூறியிருக்கின்றான். ஆனால் இந்த மனிதனோ பாவங்களை செய்து தன் மீது அநியாயம் செய்து கொள்கின்றான். அந்த பாவத்தை பகிரங்கமாக மக்களுக்கு மத்தியில் வெளிப்படையாக செய்யும் பொழுதும் என்ன ஆகின்றது? அந்த சுற்றுச்சூழல் பாதிக்கின்றது, மக்களும் அதனால் பாதிப்பை அடைகின்றார். இது ஒரு ஒரு வகை. இரண்டாவது வகையில் சொல்லப்பட்ட விஷயம்தான் இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டது.
ஒருவன் பாவத்தை இரவில் செய்கின்றான். அந்த இரவில் செய்த பாவத்தை அல்லாஹ் மறைத்த நிலையில் காலையில் அடையும் பொழுது தன்னுடைய சகாக்களையும் தன்னுடைய நண்பர்களையும் பார்த்து அவரிடம் தான் செய்த பாவத்தை என்ன செய்கின்றான், சொல்கின்றான். நான் இவ்வளவு இந்த இந்த விஷயம் செய்தேன் என்று ஒரு பெருமையுடன் சொல்கின்றான். எந்த நிலையில்? படைத்த ரப்புல் ஆலமீன் அவனுடைய பாவத்தை மறைத்தவன். அவன் நாடி இருந்தால் இரவிலே அதை மக்களுக்கு மத்தியில் காண்பித்திருக்கலாம். ஆனால் அல்லாஹு தஆலா அவனுக்கு அவகாசம் கொடுத்த நிலையில் அந்த பாவத்தை மறைத்தான். ஆனால் இவனோ கேடுகெட்ட ஒரு நிலையான நிலையில் என்ன செய்கின்றான், காலையில் எழுந்தவுடனே தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸையும் தன்னுடைய சகாக்களையும் சென்று ஒரு பெருமையுடன் சொல்கின்றான், நான் இந்த இரவுல இந்தந்த பாவம் செஞ்சேன், இரவுல இப்படியெல்லாம் நான் இங்க போனேன் என்று அவன் ஒரு ஒரு நகைச்சுவையாகவோ அல்லது அதை ருசியை உணர்வதற்காகவோ அல்லது மக்கள் அவனுடைய சகாக்கள் அவனுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளை அந்த பாவத்தை செய்வதற்காக என்ன செய்கின்றான், அதை பகிரங்கப்படுத்துகின்றான். இப்படிப்பட்டவனுக்கு அல்லாஹுடைய ஆஃபியத்தும் அல்லாஹு தஆலா மன்னிப்பது என்பது கிடையாது. சுப்ஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் சொல்லும் பொழுது, இந்த பூமியில் ஷிராருல் ஹல்க், படைப்பினங்களிலே மிக மோசமானவன் யார் என்றால், மனைவியுடன் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு விட்டு அவர் மனம் கணவர் மற்றும் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய தனிப்பட்ட உறவுகளை அதை என்ன செய்கின்றான், காலையில் மக்களுக்கு மத்தியில் அவன் சொல்வது என்பது மிகப்பெரிய ஒரு குற்றம், அவன் மிகப்பெரிய ஒரு அநியாய ஒரு மோசமானவன் என்று அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். எது அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது, எதை அல்லாஹ் தஆலா ஹலாலாக்கினானோ. ஆனால் இங்கு இந்த மனிதன் பாவம் செய்துவிட்டு அந்த பாவத்தை அல்லாஹ் மறைத்து விட்டான். இரவிலே அல்லாஹ் மனை மறைத்து மறைத்து விட்டான். என்ன செய்திருக்க வேண்டும்? அவன் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடி இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா எனக்கு திரும்ப ஒரு அவகாசம் கொடுத்தான். அந்த பாவம் செய்யும் பொழுதே என்னை நாடி அவன் நாடி இருந்தா என்னுடைய நரம்பை பிடித்து முடிஞ்சிட்டு இருக்கும், என்னுடைய மௌத்து வந்துட்டு இருக்கும். மௌத்தோட எத்தனை பேர் நான் பார்க்கிறோம், பாவம் செய்த நிறைய அவனுக்கு மௌத்து வந்து விடுகின்றது. அதனால் தான் ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை இன்னமல் அமாலு பில் ஹவாத்தின், மனிதனுடைய கன்க்ளூஷன், மனிதனுடைய முடிவு, இறுதி முடிவு எப்படி, அதன் அடிப்படையில் தான் அவனுக்கு கணக்கிடப்படும். எப்படி ஒவ்வொரு அமலுக்கும் எண்ணங்கள் முக்கியமானதோ அதே போல மனிதனுடைய கடைசி முடிவு எப்படி இருக்குமோ அதன் பிரகாரம் தான் அவன் ஹைரில் அவன் மரணம் அடைந்தான் என்றால் அல்லாஹு தஆலா அப்படியே அவனுக்கு ஹைரை அமைப்பான். அவன் பாவத்தில் மரணம் அடைந்தான் என்றால் எழுப்பப்படும் பொழுது அவனுடைய பட்டியலில் கடைசியாக எழுதப்பட்டிருப்பது பாவம், அல்லாஹ்வுக்கு மாறு செய்த நிலையில் தான் மரணித்தான், இந்த உலகத்தை விட்டு வந்தான் என்று சொல்லப்படும். இப்போ கணித்துக்குரியவர்களே, மனிதன் தவறு செய்யக்கூடியவன்.
அவன் இயல்பாகவே அப்படித்தான் படைக்கப்பட்டான். அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய மனோ இச்சையை கட்டுப்படுத்தாமல் ஒரு தவறை செய்து விட்டான் என்றால், படைத்த ரப் அதை மறைத்திருக்கின்றான் என்றால் அவன் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை தேடி தன்னை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை விட்டு விட்டு அதை மக்களுக்கு மத்தியில் தன்னுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல சொல்லி அதை ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் செய்வது என்பது இவனை விட ஒரு மோசமானவன் யாரும் கிடையாது. இவனுக்கு மன்னிப்பு என்பதே அல்லாஹ் தஆலா என்ன செய்துவிட்டான், உயர்த்தி விட்டான். இவனுக்கு மன்னிப்பு, அவனுக்கு ஆஃபியத் என்பது கிடையாது, இவன் வெற்றியே பெறமாட்டான் என்று. இப்போ இந்த விஷயத்தில் நாம நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா மறைத்த விஷயத்தை, தவறுகளை நாம் யோசிச்சு பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில சொல்லக்கூடியவனாக இருக்கட்டும், கேட்கக்கூடிய அனைவரும் நம்முடைய குறை நாம் அறியக்கூடியவர்கள். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய தவறுகள் நாம் அறியக்கூடியவர்கள். இதை அல்லாஹு தஆலா நமக்கு மத்தியில் இதை பகிரங்கப்படுத்தி விட்டான் என்றால் ஒருவருக்கு ஒருவர் நம்ம கண்ணியப்படுத்த மாட்டோம், மரியாதையாக பேச மாட்டோம். இருக்கா இல்லையா? என்னுடைய குறையை நீங்கள் அறிந்து விட்டார் என்றால் என்னிடம் பேச மாட்டீர்கள், என்னை கண்ணியமாக நீங்கள் அழைக்க மாட்டீர்கள். உங்களுடைய குறை, உங்களுடைய பாவங்கள் எனக்கு தெரிந்து விட்டது என்றால் நான் உங்களிடம் பேசுவதோ அல்லது உங்களை என்ன கண்ணியமாக நடந்து கொள்வது என்பது எனக்கு அந்த மனசு வராது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய குறைகளை மறைத்திருக்கின்றான் என்றால் அந்த குறையை மறைத்த நிலையில் நாம் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை சுப்ஹானல்லாஹ், முஃமின் ஹதீஸில் குதுசியில அல்லாஹ் தஆலா முஃமின்களை கணக்கிடும் பொழுது அவரை மிக நெருக்கமாக அழைத்து கொண்டு ஒரு திரையை அவன் அமைத்துக் கொள்வான். அவனுக்கு கணக்கிடும் பொழுது பிறகு அல்லாஹு தஆலா கேட்பான், என்னுடைய அடியானே, இந்தந்த பாவங்களை செய்தாயா, இந்தந்த பாவங்களை செய்தாயா என்று சொல்லும் பொழுது, ஆம் அல்லாஹ், என்னுடைய இறைவனை நான் செய்தேன். ஏதாவது காரணம் இருந்ததா? ஏதாவது உன்னிடம் காரணம் இருந்ததா இதை செய்வதற்கு, எனக்கு மாறு செய்வதற்கு என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் எந்த ஒரு காரணமும் இல்லை என்று அவன் சொல்லும் பொழுது அவன் நினைப்பான், இன்று என்னுடைய முடிவு முடிஞ்சிருச்சு, நான் அழிந்து விடுவேன். கஅன்னஹு ஹலக, அவன் ஹலாக்காகி விடுவான் என்ற அவனுக்கு அழிவுதான் என்று நினைப்பான். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய கருணையை கொண்டு தன்னுடைய அடியானிடம் கூறுவான், வாழ்க்கை உலகத்தில் உன்னுடைய பாவத்தை நான் மறைத்தேன், இன்று உன்னுடைய பாவத்தை மன்னிக்கின்றேன், ஓ உன்னுடைய உன்னை மன்னித்து விட்டேன், சொர்க்கத்தில் நுழைவாக என்று அல்லாஹு தஆலா கூறுவான். இது முஃமின்களுக்கு செய்யக்கூடிய கணக்கு. யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறைத்த விஷயத்தை பகிரங்கப்படுத்துவது என்பது இது மிகப்பெரிய குற்றத்திலே மகா குற்றமாக இருக்கின்றது. இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். மனிதன் தவறு செய்யும் பொழுது அவனுக்கு ஒரே ஒரு தீர்வு பாவ மன்னிப்பை தேடுவதும் நன்மையான அமல்கள் செய்து கொள்வதனால் அந்த பாவம் அழித்துவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செய்யும் பொழுது மூன்று உபதேசத்தை கூறினார்கள் முஆத் பின் ஜபலுக்கு. அதில் ஒன்று வஅத்பிஇ ஸய்யிஅத்தல் ஹஸனத் தம்ஹுஹா, பாவங்களை செய்து விட்டார் என்றால் பாவத்திற்கு பிறகு ஒரு நன்மையை செய்துவிடு, அந்த நன்மை பாவத்தை அழித்து விடும் என்று. இதுதான் நம்முடைய நடைமுறையாக நம்முடைய ஒரு பழக்கமாக இருக்க வேண்டுமே தவிர, பாவங்களை செய்துவிட்டு நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளவு க்ளோஸாக இருக்கட்டும், நம்முடைய மக்களுக்கு மத்தியில நாம அதை பகிரங்கப்படுத்துவது என்பது நம்மை நாம் அழிவில் ஏற்படுத்திக் கொள்வதாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலாவை அல்லாஹையே சார்ந்து இருக்கக்கூடியவர்களாகவும் அவனுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்திலிருந்து அஞ்சிக் கொள்ளக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கிடுவானாக. அறியாமல் நாம் தவறு செய்து விட்டோம் என்றால் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹுடைய அருளை நாடக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை அல்லாஹ் எப்பொழுதுமே அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.